ராஜ் கமல் இன்டர்நேஷனல் உலக நாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகம் எங்கும் கூற பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில பங்கெடுத்திருக்க வேண்டிய நான் ஒன்றிய பாஜக அரசோட மாற்றாந்தாய் மனப்பான்மை கொண்ட நிதிநிலை அறிக்கையால நீதி கேட்டு மக்கள் மன்றமான உங்க முன்னாடி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு காராக்கப்பட்டிருக்கேன் டிசைன் குடியில் ஜூலை பன்னிரெண்டு முதல் கால ஆரம்பம் தமிழ்நாட்டில் நடைபெறும் உங்களுடைய திராவிட மாடல் அரசு கடந்த மூன்றாண்டு காலமாக எத்தகைய முற்போக்கு மற்றும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்திட்டு வருதுன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் நம்ம அரசோட திட்டங்களின் பயன்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் நேரடியாக கிடைக்குது அதனால தான் திமுகவுக்கு வெற்றி மேலே வெற்றி குவியுது நாள்தோறும் திட்டங்கள் மக்கள் மறந்தோறும் மகிழ்ச்சி இதுதான் நம்ம அரசோட எண்ணம் இப்படிப்பட்ட நம்மளோட எண்ணங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற செயல்களை ஒன்றிய அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருது ஒரு அரசு எப்படி செயல்படணும் என்பதற்கான இலக்கணத்தை நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன் ஒரு நல்ல அரசுன்றது வாக்களித்த மக்களுக்கு மட்டும் இல்லை வாக்களிக்க மறந்த மக்களுக்கும் சேர்ந்த பாடுபடணும் இப்படி தான் தமிழ்நாடு அரசு பணியாற்றிட்டு இருக்கு ஏன் மோடி தலைமையிலான பாஜக அரசு வர்றதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஒன்றிய அரசுகளும் கூட அப்படித்தான் இருந்தது ஆனா இந்த பெருந்தன்மை ஒன்றிய பாஜக அரசுக்கிட்ட இல்லை இவங்க மட்டும்தான் அரசியல் நோக்கத்தோடு அரசு நடத்துறாங்க அதுக்கு அடையாளம்தான் கடந்த இருபத்தி மூணாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் மக்களுக்கு எதிராக நடந்து கொண்ட பாஜகவை பல்வேறு மாநில மக்களும் புறக்கணித்தாங்க அப்படி புறக்கணித்த மாநிலங்களில் அந்த மாநில மக்களை பழி வாங்கிற பட்ஜெட்டாக தான் ஒன்றிய நிதியமைச்சர் தாக்கல் செஞ்சுருக்க பட்ஜெட் அமைஞ்சிருக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காகவும் உருவாக்க வேண்டிய பட்ஜெட்டை இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த மக்களை பழிவாங்க உருவாக்கியிருக்கார் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்பால் அவர் ஏற்றுக்கொண்ட பதவி பிரமாணத்துக்கே முரணானது ஒன்றிய பாஜக அரசானது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை புறக்கணிச்சுக்கிட்டே வருது தமிழ்நாட்டுக்குன்னு அவங்க அறிவித்த ஒரே ஒரு சிறப்பு திட்டம்னா அது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தான் ஆனால் அதுவும் பத்தாண்டுகளாகியும் என்ன நிலைமையில் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டுக்குன்னு எந்த சிறப்பு திட்டத்தையும் கொடுக்காமல் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கணும்னு எப்படித்தான் தான் எதிர்பார்க்குறாங்களோ தெரியல மூணாவது முறையா பாஜக ஆட்சி அமைச்சிருக்கு ஆனா இந்திய மக்கள் அந்த கட்சிக்கு பெரும்பான்மை அளிக்கல ஒரு சில மாநில கட்சிகளோட சப்போர்ட் இல்லைன்னா பாஜகவில் ஆட்சி அமைச்சிருக்க முடியவே முடியாது இப்படிப்பட்ட நிலையில தங்களோட சருக்களுக்கு என்ன காரணம்னு உணர்ந்து பாஜக திருந்தி இருக்கணும்னு நினைச்சேன் ஆனா ஏமாற்றம் தான் இருக்குது பட்ஜெட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்மளோட தமிழ்நாட்டு தேவைகள் என்னென்னு சோஷியல் மீடியா மூலமாகவே ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு தெரியப்படுத்தின ஆனால் அதிலிருந்து ஒன்று கூட நிதியமைச்சர் அறிவிக்கலை அவ்வளவு ஏன் தமிழ்நாடு என்ற சொல்லே பட்ஜெட்டில் இல்லை இவ்வளவு ஆண்டுகளாக சும்மா ஒப்புக்காவது ஒரு திருக்குறளை சொல்லி பட்ஜெட்டை வாசிப்பாங்க இந்த முறை திருவள்ளுவரும் கசந்து போயிட்டாரு போல இப்படிப்பட்ட பட்ஜெட்டில் திருக்குறள் இடம்பெறாதது ஒரு வகையில் நிம்மதி தான் இந்த பட்ஜெட்டில் நாம் ரொம்ப எதிர்பார்த்தது சென்னை மெட்ரோ ரயில் ரெண்டாம் கெட்ட பணிகளுக்கான ஒன்றிய அரசோட நிதி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று காலத்திலேயே மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவசரமாக வந்து அடிக்க நாட்டின திட்டம் தான் அது தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் இணைஞ்சியும் அறுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரம் ஆண்டு ஒன்றிய பட்ஜெட்டில் அறிவித்தாங்க ஆனால் இப்போ தமிழ்நாடு அரசு தான் இந்த திட்டப்பணிகளை முடுக்கிவிட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்குது ஒன்றிய அரசோ தன்னுடைய பங்கை ஒரு கூட விடுவிக்காமல் வேணும்னே மூணு ஆண்டுகளாக காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்கு கேட்டால் இது மாநில அரசோட திட்டம்னு நாடாளுமன்றத்திலே பதில் சொல்கிறாங்க அப்படின்னா ரயில்வே துறையை மாநில அரசுக்கு கொடுத்துடுவாங்களா கோவை மதுரை மாநகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்துறதுக்கான ஒப்புதல் அளிக்கிறதை பற்றி மூச்சே விடலை ஆனால் கடந்த மூணு ஆண்டுகளில் இதே ஒன்றிய அரசு நம்ம நகரங்களை விட பல சின்ன நகரங்களுக்கான மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்து நிதியுதவியும் வாரி வழங்கியிருக்கு இது எந்த விதத்தில் நியாயம் கடந்த ஆண்டு ரெண்டு முறை புயல்கள் தாக்கி கடும் இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு சந்திச்சுது இதுக்கு நிவாரணமா முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம் ஆனா ஆண்டுதோறும் வழக்கமா வழங்கப்பட வேண்டிய இரநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை அழிச்சிட்டு ஏமாத்திட்டாங்க சரி இந்த பட்ஜெட்லேயாவது வெள்ள நிவாரண அறிவிப்பு வெளியாகும்னு காத்திருந்தோம் ஆனா தங்களுடைய பதவி நாற்காலிக்கு கால்களாக இருக்கிற மாநிலங்களுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நிதியை அள்ளி வழங்கி இருக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர் ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா தமிழ்நாட்டுக்கு புதிய திட்டங்கள் அறிவிக்கல என்பதோடு ஏற்கனவே நடைபெற்று வர திட்டங்களுக்கான நிதியையும் குறைக்கிற வஞ்சக முயற்சியில் ஈடுபட்டு இந்த ஒன்றிய அரசு இது எல்லாத்தையும் விட கொடுமையான விஷயம் என்னன்னா தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை முடக்கிற வகையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்படுத்தப்பட்டு வர அனைவருக்கும் கல்வி இயக்கம் திட்டத்தின் கீழ் வழக்கமாக விடுவிக்கப்பட வேண்டிய நிதியை கூட நிறுத்தி வச்சிருக்காங்க தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவோம்னு கையெழுத்து போட்டால் தான் நிதியை விடுவிப்போம்னு அடம்பிடிக்குது ஒன்றிய அரசு மாணவ மாணவிகளோட கல்வி பாழாகுமே அவங்களுக்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியாத நிலை வருமேன்னு ஒரு துளி கவலை கூட இல்லாமல் தங்களோட கொள்கை திணிப்பையும் இந்திய திணிப்பை மட்டுமே முன்னிறுத்தக்கூடியதாக தான் பாஜக அரசு இருக்குது அடுத்து பட்ஜெட் உரையில் இன்னொன்றையும் சொல்லியிருக்காங்க மாநிலங்களால் விதிக்கப்படும் முத்திரைத்தார் கட்டணத்தை குறைப்போம்னு மாநிலங்களை கடந்து ஆலோசிக்காமலேயே பட்ஜெட்டில் அறிவிக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர் ஏற்கனவே ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையை கொண்டு வந்து மாநிலங்களோட வரி விதிப்பு உரிமையை எடுத்துக்கிட்டாங்க நான் கேட்கறது என்னன்னா ஜிஎஸ்டியால் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பை சரி கட்டுறதுக்கான இருபதாயிரம் கோடி ரூபாய் இழப்பீட்டையே இன்னும் அளிக்காத இந்த ஒன்றிய அரசுக்கு மாநிலங்களோட வரி விதிப்பு முறையை மாற்றி அமைக்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தது கடந்த பத்து ஆண்டுகளாக வருமான வரி சலுகையின்றி தவிச்சிட்டு இருக்க நடுத்தர குடும்பங்களுக்கு வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சலுகையை மட்டும் வழங்கி அந்த சலுகையும் பெரும்பான்மையோருக்கு கிடைக்காம செஞ்சுட்டு பெரும் வரி சலுகை கொடுத்ததா மார்த்தட்டிக்குது இந்த ஒன்றிய அரசு இது தமிழ்நாட்டை வாங்குகிற பட்ஜெட் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்களையே வாங்குகிற பட்ஜெட் சுயநலத்துக்காக நாற்காலியை காப்பாற்றிக்க போட்டுக்கொண்ட பட்ஜெட் இருக்கு ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டு மக்களின் குரலா ஏன் இந்திய நாட்டு மக்களின் குரலாக ஒன்று சொல்கிறேன் மேலும் மேலும் தவறு செய்கிறீங்க மேலும் மேலும் தோல்விகளை சந்திப்பீங்க இந்திய நாடாளுமன்றத்தோட இரு அவைகளும் கொந்தளிக்கிற மாதிரி இந்திய மக்களோட மனங்களும் கொந்தளிப்பில் இருக்கு இதுக்கு பாஜக பதில் சொல்லியே தீர வேண்டும் ராஜ்கமல் கமல் இன்டர்நேஷனல் international உலக நாயகன் கமலகாசன் வழங்கும் சிவகார்த்திகேயனின் அடிக்கும் அமரன் 31st அக்டோபர் தீபாவளி முதல் உலகம் எங்கும் சென்னை செல்ஸ் ஆடி சே தோண்டக் குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம் முதல் மொபைல் பத்திரிகை